அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் எந்த ஒரு நிகழ்வும் காணப்படாது. அமைதியாக இருப்பதும் ஆன்மீக ஈடுபாடும் சிறந்தது. பணியிடத்தில் முன்னேற்றம் குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கட்டுப்பாடு இழப்பீங்க. இதனால் விவாதம் ஏற்படலாம். இது இருவருக்கும் இடையே காணப்படும் அன்பை பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்காது. எதிர்கால தேவைக்காக ஒவ்வொரு பணமுமே சேமிப்பது சிறந்தது. கண்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறையை நீங்கள் பராமரிப்பீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதிநிலை மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் காணப்படக்கூடிய ஒரு சிறந்த பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. நேர்மையான ஆற்றல் உங்களிடம் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் அமைதியான ஒரு சூழ்நிலைகளில் காணக்கூடியதாக இருக்கு. அனுசரணையான மனநிலை காணப்படலாம். பணியிட சூழல் திருப்தியளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் குறைவான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் அர்ப்பணிப்பு காணப்படலாம். இந்த போக்கின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுடைய சேமிப்பது கடினமாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையுமே சகஜமாக மேற்கொள்ள வேண்டும். பொறுமையுடனும் அர்ப்பணிப்புடனும் இருக்க வேண்டும். பணியிட சூழல்ல முன்னேற்றம் அவசியம். உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்ற உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் அதிக சொந்தம் கொண்டாடுவீங்க. இது உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. எனவே எதிர்காலத்திற்கான சேமிக்க வேண்டும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, நேர்மறையான ஒத்துப்போகும் மனநிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணியிட சூழலில் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் திறன்பட செயலாற்ற கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். அதற்கேற்றபடி திட்டமிட்டு பணத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பதட்டத்தை குறித்து ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, விழிப்புணர்வை பராமரிக்க வேண்டிய ஒரு நாள். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்று திட்டமிட்டிருந்தால் அதனை வேறு நாளைக்கு நீங்க தள்ளி போடுவது சிறந்தது. பணியை பொறுத்தவரை இன்று மும்முரமான ஒரு நாள். சிறந்த செயல்திறன்களை கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டும். உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவு நல்ல முறையில இருக்கும் வகையில தான் அமைஞ்சிருக்கு. நிதி வளர்ச்சி ஸ்திரமாக இருக்காது. நீங்கள் பணம் வீணாக்காமல் தடுக்க சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். பணிகளை எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் உங்களுடைய முயற்சி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. சாதகமான பலன்களை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருப்தியை உணர்வீங்க. சகஜமாக இருக்க வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நேர்மறை போக்கின் காரணமாக உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. எதிர்பாராத பணவரவு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விளைவுகளை எண்ணி வருத்தப்படுவதை விட அமைதியாக இருப்பது சிறந்தது. அதிசயமற்ற நிலையை சமாளிக்க நீங்க நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணி சம்பந்தமான பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பயணத்தின் போது தேவையற்ற பதட்டம் காணப்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்க துணையுடனான உறவு பாதிக்கப்படும். இதனை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். பண வளர்ச்சி உங்களுக்கு பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியமாக இருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்றைய நாளை நன்கு செலுத்தி நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டும். பணிகளை திறமையாக ஆற்ற சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நன்மை பெறலாம். சிறிய விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. உங்கள் துணையுடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது சிறந்தது. நிதி வளர்ச்சி இன்று நல்ல முறையில் இருக்காது. உங்கள் குடும்பத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம். என்றாலுமே பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. திருப்தியான ஒரு நிலையை உணர்வீங்க. உங்களுடைய திறமை உங்கள் மேலதிகார் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியும் நல்லுறவும் காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையை பற்றி நேர்மையான அன்பாக எண்ணம் கொண்டிருப்பீங்க. நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணப்படும். நிதி சீரான நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஒழுங்கான போக்கு, மன உறுதி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாற்றங்கள் காணக்கூடிய ஒரு நாள். வருகின்ற வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் பல நன்மைகளை பெறலாம். பணி பற்றாக்குறை உங்களுக்கு பணி சம்பந்தமான பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சி உற செய்வீங்க. உங்களின் உரையாடும் விதம் காரணமாக நல்ல ஒரு சூழல் உருவாகக்கூடியதாக இருக்குது. நிதி நிலையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்குது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, ஒழுக்கமான வாழ்வு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்களின் தன்னம்பிக்கை நிலை உயர்ந்து காணக்கூடியதாகும். நல்ல உறுதி காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பிற்கான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. முறையாக திட்டமிடுவதன் மூலம் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் சுறுசுறுப்பு காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையுடனான அணுகுமுறை நேர்மை காணப்படும். இதன் மூலம் ஆரோக்கியமான ஒரு உறவு காணப்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பயனுள்ள முதலீடு திட்டத்திற்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியமும் ஆற்றலும் உங்களுக்கு அதிகரித்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.